ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா, நம்ம லன்ச் ரெடி பண்ணிக்கிட்டே ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறோம், கேட்டுட்டு இருக்க போகிறோம். என்ன ஸ்டோரினா, மகாபாரத கதையில் உள்ள ஒரு ஸ்டோரி தான். அது என் மனசில் இன்று வரைக்கும் நினைவில் உள்ள அந்த ஸ்டோரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசை, அதனால் ஷேர் பண்ணுறேன். அதாவது மகாபாரத கதையில் கிருஷ்ணரோட வளர்ப்பு தந்தையோட தங்கையோட மகன் தான் சிசுபாலன். சிசுபாலன் பிறக்கும் போதே மூன்று கண்கள் நாலு கையா கைகளோட பிறந்ததுனால அவங்க அம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்போ ஒரு அசரீரி வந்து சொன்னது, உன்னோட பையனுக்கு இதெல்லாம் சரியாகணும், ஒருத்தர் வந்து தொடுவார், சரியாகும், ஆனால் அவரோட கையால் தான் உன்னுடைய பையனோட இறப்பும் இருக்கனால அவங்க அம்மா பாதி சந்தோஷமும் பட்டுக்கிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு கவலையும் பட்டாங்க. ஒரு தடவை கிருஷ்ணர் அவங்க அத்தையை பார்க்க வரும்போது சிசுபாலனை தொட்டதுனால எல்லாம் சரியாயிருச்சு. அப்போ சிசுபாலனோட அம்மா வந்து கிருஷ்ணர்கிட்ட, இப்படி உன்னோ க உன்னோட கையால் தான் என் பையனோட இறப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே, எனக்கு நீ ஒரு வரம் தா, என் பையனை ஒன்றும் பண்ண மாட்டேன். உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, விதியை எதாலையும் மாற்ற முடியாதத நான் வேணால் உங்கள் பையனுக்கு நூறு தவறுகள் பண்ணுற வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன், நூறு தவறுக்கு மேலே தாண்டினா நான் அதுக்குரிய தண்டனையை கொடுப்பேன்னு சொன்னோன்னே அவங்க அம்மா நம்ம பையன் என்ன நூறு தவறுக்கு மேலேயா பண்ணிட போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாங்க. இதை சிசுபாலன் வளரும் போதே சொன்னதுனால இவன் கிருஷ்ணரோட கையால் தான் நம்மளோட இறப்புன்னு தெரிந்ததுனால கிருஷ்ணரை பார்க்குற நேரம் பூரா எள்ளி நகையாடுவான். ரொம்ப தப்பு தப்பாக ரொம்ப வல்கராக எல்லாமே பேசும்போது கிருஷ்ணர் சிரித்து கொண்டே இருப்பார், பதிலுக்கு ஒன்றுமே பேச மாட்டாங்க. அவையில் கூட பல அரசர்கள் நினைப்பாங்க, ஏன் கிருஷ்ணருக்கு கோவமே வரமாட்டேக்கு அப்படின்னு. ஒரு டைம் அப்படி தான் யுதிஷ்டிரனுக்கும் மற்ற பாண்டவர்கள் ஐந்து பேரும் திரௌபதியை கல்யாணம் பண்ணி அவையில் கூட்டிகிட்டு வரும்போது யாருக்கு முத முதல்ல பாத பூஜை பண்ணணும்னு யோசிக்கும்போது கிருஷ்ணருக்கு பண்ணணும்னு சொல்லும்போது சகாதேவன் பண்ண போகும்போது சிசுபாலன் கோவப்பட்டு, அவன் ஆடு மாடு மேய்க்கிறவன், அவன் ஒன்றும் அரசர் குலத்தில் பிறக்கலை, எங்கள் அப்பா எடுத்து தான் வளர்த்தார், சாரி எங்கள் மாமா எடுத்து தான் வளர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கை மைந்தன் பீஷ்மரை பார்த்து, நீங்கள் கங்கை வந்து பல பேர் நீராடுற கங்கை, அவர் தேவதாசியோட பிள்ளை அப்படின்லாம் பேசிட்டு கிருஷ்ணரை பார்த்து, நீ வந்து திரௌபதியை சகி சகிங்க, நீ வந்து பொய் சொல்கிற, நீயும் திரௌபதியும் தப்பாக இருக்கீங்கங்கிற மாதிரி ரொம்ப வல்கராக பேசும்போது கிருஷ்ணர் வந்து கவுண்ட் பண்ணி பார்க்காரு, அது நூற்றி ஓராவது தவறு. அப்போ கிருஷ்ணரை வந்து பொங்கி எழுந்து அவரோட கையில் உள்ள சக்கரத்தால் சிசுபாலன் தலையை துண்டிச்சிறாரு. அப்போ தான் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்பவும் கிருஷ்ணர் சிரிச்சுட்டே இருப்பார், இந்த தடவை ஏன் இப்படி பண்ணாருன்னு எல்லாரும் அதிர்ச்சி அடைவாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கெட்டவங்க வந்து நீங்கள் நினைப்பீங்க கெட்டவங்க எப்போவுமே சந்தோஷமாக இருக்காங்க, கடவுள் அவங்களுக்கு பொறுக்க கொடுக்குறாரு, நம்மளை தான் கஷ்டப்படுத்துறாரு. கிடையவே கிடையாது. அவங்களோட பாவ புண்ணிய கணக்குன்னு ஒன்று இருக்குது. புண்ணியத்தால் அவங்க அவ்வளோ தூரம் அவங்க என்ன தப்பு பண்ணாலும் கடவுள் பொறுத்துட்டே இருப்பார், ஒரு அளவு வாய்ப்பு கொடுப்பார் திருந்ததுக்கு. திருந்தலை அப்படின்னா ஒரு கட்டம் போகும்போது அவர் தண்டனையை கொடுப்பார். அந்த நாள் விரைவில் வரும்னு நினச்சிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்ருக்கணும். நல்லதோ கெட்டதோ நம்ம நல்லவங்களாக இருக்கணும். அதே டைமில் ஒருத்தங்க நம்மகிட்ட உதவின்னு வந்தால் அவங்க கெட்டவங்களோ நல்லவங்களோ உதவி செஞ்சிடணும். ஆனால் அதுக்கு வந்து எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது. நமக்கு கடவுள் வேற ஒருத்தர் மூலியமாக நமக்கு அந்த உதவியை திரும்ப தருவார்.
ஆனால் நினைப்பீங்க, அவன் கெட்டவன், அவனுக்கு ஏன் உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு திருக்குறளை, இன்னார் செய்தார் ஒருத்தர் அவர் நாண நன்னியம் செய்து விடல். அந்த திருக்குறள் படி நம்ம வாழ்வோம். நம்ம அப்படி வாழ்ந்தால் நம்ம வாழையடி வாழைய நம்ம குழந்தைங்க, நம்ம பேரன் பேத்திங்க எல்லாருமே அந்த புண்ணிய கணக்கில் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு மழை போல் வர பிரச்சனைகள் பனி போல் ஆயிரும். அதனால் சகோதர சகோதரிகளே, நீங்கள் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு உங்களுக்கு அந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கா, இல்லை நீங்கள் வந்து நான் இனிமேல் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி சொல்லலாமாங்கிறதுக்கு ஒரு முடி இது பண்ண முடியும். எனக்கு இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப வருஷமாக என் மனசில் அப்படி வந்து அடிக்கடி நானே என்னை பூஸ்டப் பண்ணிக்குவேன், இல்லை பொறுமையாக இரு, கடவுள் நம்ம பக்கம்தான் இருக்கார் அப்படின்னு. அதனால் எனக்கு ஃபீல் ஆனதை நான் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், சொல்லிட்டேன். இப்போ லஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye friends.